நம்ம பாதுகாப்புத்துறை வேற லெவல் சாதனை பண்ணியிருக்கு. எதிரிங்க இனி நம்மள சீண்டவே யோசிப்பாங்க. சமீபத்துல ஒடிசா கடற்கரையில நம்ம டிஆர்டிஓ விஞ்ஞானிகளும் விமானப்படை வீரர்களும் சேர்ந்து ஒரு சூப்பர் டெஸ்ட் பண்ணாங்க. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சுகோய் போர் விமானத்திலிருந்து அஸ்திராங்கிற ஏவுகணையை செலுத்தி சோதிச்சாங்க. எதிரும் புதிருமா ரெண்டு ஆளில்லா விமானங்கள் வந்தப்ப அஸ்திரா ஏவுகணை துல்லியமா குறிவச்சு ரெண்டையும் சுட்டு வீழ்த்திடுச்சு. இது நம்ம நாட்டுக்கு கிடைச்ச பெரிய வெற்றிங்க. இந்த அஸ்திரா ஏவுகணை உருவாக்குறதுல டிஆர்டிஓ, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் மட்டும் இல்லாம அஞ்சுக்கு மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஒன்னா வேலை செஞ்சிருக்காங்க. இது நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஒரு புதிய மைல்கல். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த முயற்சிக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறார். இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள்லாம் நம்ம நாட்டுக்கு ரொம்பவே முக்கியம். எதிரிங்க கிட்ட இருந்து நம்ம நாட்டை காத்துக்க இது ரொம்ப உதவும். இந்த மாதிரி இன்னும் நிறைய சாதனைகள் நம்ம விஞ்ஞானிகள் படைக்கணும்னு வாழ்த்துவோம். என்ன சொல்றீங்க நண்பர்களே?